திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த நான்காம் திருமுறையில் 31வது திருப்பதிகம். தலம் திருக்கடவூர் வீரட்டம், பண் திருநேரிசை. திருச்சிற்றம்பலம். பொள்ளத்த காய மாய பொருளினை போக மாதர் வெள்ளத்தை கழிக்க வேண்டில் விரும்புமின் விளக்கு தூபம் உள்ளத்த திரியொன்று ஏற்றி உணருமாறுணர வல்லார் கள்ளத்தை கழிப்பர் போலும் கடவூர் வீரட்டனாரே. மண்ணிடை குரம்பை தன்னை மதித்து நீர் மையல்லெய்தில் விண்ணிடை தருமராசன் வேண்டினால் விலக்குவாரார். பன்னிடை சுவைகள் பாடி ஆடிடும் பத்தர்க்கு என்றும் கண்ணிடை மணியர் போலும் கடவூர் வீரட்டனாரே. பொருத்திய குரம்பை தன்னுள் பொய்நடை செலுத்துகின்றீர் ஒருத்தனை உணர மாட்டீர் உள்ளத்தில் கொடுமை நீக்கீர். வருத்தின களிறு தன்னை வருத்துமா வருத்த வல்லார் கருத்தினில் இருப்பர் போலும் கடவூர் வீரட்டனாரே. பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினாலிடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போழ்வார் கடவூர் வீரட்டனாரே. தலக்கமே செய்து வாழ்ந்து தக்கவாறொன்றும் இன்றி விளக்குவாரிலாமையாலே விளக்கதிர் கோழி போன்றேன். மலக்குவார் மனத்தின் உள்ளே காலனார் தமர்கள் வந்து கலக்க நான் கலங்குகின்றேன் கடவூர் வீரட்ட நீரே. பழியுடையாக்கை தன்னில் பாழுக்கே நீரை இறைத்து வழியிடை வாழ மாட்டேன் மாயமும் தெளியகில்லேன். அழிவுடைத்து ஆய வாழ்க்கை ஐவரால் அலைக்கப்பட்டு கழியிடை தோணி போன்றேன் கடவூர் வீரட்ட நீரே.
மாயத்தை அறிய மாட்டேன் மையல் கொள் மனத்தனாகி பேயொத்து கூகையானேன் பிஞ்ஞகா பிறப்பொன்றில்லி நேயத்தால் நினைய மாட்டேன் நீதனேன் நீசனேன் நான் காயத்தை கழிக்க மாட்டேன் கடவூர் வீரட்ட நீரே. பற்றிலா வாழ்க்கை வாழ்ந்து பாழுக்கே நீரிறைத்தேன் உற்றலால் கயவர் தேரார் என்னும் கட்டுரை ஓடுத்தேன் எற்றுளேன் என் செய்கேன் நான் இடும்பையால் ஞானம் ஏதும் கற்றிலேன் களை கண் காணேன் கடவூர் வீரட்ட நீரே. சேலின் நேரணைய கண்ணார் திறம் விட்டு சிவனுக்கு அன்பாய் பாலுனல் தயிர் நெய்யோடு பல பல ஆட்டி என்றும் மாலினை தவிர நின்ற மார்க்கண்டர்க்காக அன்று காலனை உதைப்பர் போலும் கடவூர் வீரட்டனாரே. முந்துரு இருவரோடு மூவரும் மாயினாரும் இந்திரனோடு தேவர் இருடிகள் இன்பம் செய்ய வந்திருவதுகள் தோளாள் எடுத்தவன் வலியை வாட்டி கந்திருவங்கள் கேட்டார் கடவூர் வீரட்டனாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அபிராமி அம்மை உடனுறை அருள்மிகு அமிர்தகடேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.